ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி. தியானமூலம் குரோர்மூர்த்தி,
ध्यानमूलं गुरोर्मूर्ति,
பூஜாமூலம் குரோர்பாதம்,
पूजामूलं गुरोर्पादम्,
தியானமூலம் குரோர்மூர்த்தி,
ध्यानमूलं गुरोर्मूर्ति,
பூஜாமூலம் குரோர்பாதம்,
पूजामूलं गुरोर्पादम्,
மந்திரமூலம் குரோர்வாக்கியம்,
मन्त्रमूलं गुरोर्वाक्यम्,
மந்திரமூலம் குரோர்வாக்கியம்,
मन्त्रमूलं गुरोर्वाक्यम्,
மோக்ஷமூலம் குரோர் கிருபா,
मोक्षमूलं गुरोकृपा,
மோக்ஷமூலம் குரோர் கிருபா,
मोक्षमूलं गुरोकृपा,
தியானமூலம் குரோர்மூர்த்தி,
ध्यानमूलं गुरोर्मूर्ति,
பூஜாமூலம் குரோர்பாதம்,
पूजामूलं गुरोर्पादम्,
மந்திரமூலம் குரோர்வாக்கியம்,
मन्त्रमूलं गुरोर्वाक्यम्,
மோக்ஷமூலம் குரோர் கிருபா, மோக்ஷமூலம் குரோர் கிருபா. ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி. அன்னையின் அருளாலே இந்த குரு பூர்ணிமா நன்னாளிலே குரு மகிமையை சிறிது சிந்திப்போம்.
குரு என்பவர் யார்? ஒரு அடிப்படையான விளக்கம். கு என்கிற எழுத்து அறியாமையை குறிக்கின்றது, ஜீவனின் அறியாமை. இந்த அறியாமை எப்பல இருந்து ஜீவனுக்கு வந்ததுன்னு கேட்டா தெரியாது. அதனால அதை அனாதி காலமாக இருப்பது என்று சொல்கிறார்கள். ஜீவர்கள் கேவல நிலையிலே எப்படி இருக்கிறார்கள் என்று சைவ சித்தாந்தம் கூறுகிறது தெரியுமா? அறியாமை இருளில் கிடக்கின்றார்கள். உயிர்கள் ஆணவ மலத்தோடு கூட அறியாமை இருளிலே மூழ்கி கிடக்கின்றார்கள். அந்த ஜீவர்கள் மீது பெருங்கருணை கொண்டு பகவான் இந்த உலகிலே வாழ்ந்து வினைகளை கழித்து தூய்மை பெற்று தன்னை வந்து அடைதற் பொருட்டு பிறவியை கொடுக்கின்றான் இந்த பூலோகத்திலே. அதன் பொருட்டு பரம கருணையோடு 4 கரணங்களை இந்த ஜீவனுக்கு கொடுக்கிறார். தனு, கரணம், புவனம், போகம். உடல், மனம், உலகம், உலகில் அனுபவிக்கப்படுவதற்கான பொருட்கள். அப்படி இந்த உலக வாழ்க்கை என்கிற வாய்ப்பை பெற்ற ஜீவன் பலவிதமான அனுபவங்களால் பக்குவப்பட்டு பலவிதம்னு ஓட்டிடுறோம் பல கோடி பிறவிகளை. அந்த ஒரு ரெண்டு வார்த்தையில பலவிதமான அனுபவங்கள் அப்படிங்கிறது பல கோடி பிறவிகளில் பெற்ற அனுபவங்கள். அதனுடைய விளைவாக இந்த ஜீவனுக்கு என்ன நேருகின்றது? இந்த அனுபவங்களின் காரணமாக பிறப்பெடுத்த ஜீவனுக்கு முதல்ல இந்த ஜீவன் உலகை அனுபவிக்க வேண்டும் இந்திரியங்கள் மூலம் என்கின்ற ஒரே பேராசையோடு உந்தி தள்ளப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இப்படி பல ஜென்மங்கள் கழிகின்றன. இந்த நிலையில இருக்கும்போது அவனுக்கு தர்ம அதர்மத்தை பற்றிய கவலையே கிடையாது. விலங்கு போன்ற ஒரு நிலை, மானுட உடலில் விலங்கு போல வாழ்கிறான். அனுபவங்கள் மேலும் மேலும் கிட்டும் பொழுது உள்ளம் அந்த துன்பங்கள் அடி கிடைக்கிறதுனால சிந்திக்க துவங்குகிறது. அப்போ அவன் கொஞ்சம் நல்லது கெட்டதை புரிந்து இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா என்று தனக்குள்ளே ஆலோசிக்கிறான்.
அப்போ உள்ளிருந்து ஒரு குரல், ஆம் இது நல்லது செய் என்கிறது, அல்லது இல்லை இது சரியில்லை இதை செய்யாதே என்று எச்சரிக்கிறது. அப்படி அனுமந்தாவாக அனுமதி கொடுப்பவனாக உள்ளே இருக்கும் பரம்பொருள் தன்னை உணர்த்துகிறான். அப்பவே இந்த குரு வேலையை ஆரம்பிச்சிட்டார். பகவான் ஒவ்வொரு ஜீவனின் அகத்திலும் உள்ளத்திலும் இதயத்திலும் தன்னை எப்பொழுது வைத்தானோ அப்பொழுதே குருவின் பணியை அவன் துவக்கிவிட்டான். உள்ளத்தில் அப்படி அவன் எப்படி துவக்குகிறான்? முதல்ல கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான். ஏன்னா இந்த ஜீவன் அவனை கவனிக்கல, அதனால இவன் ஜீவனை கவனிக்கிறான். யாரு? பரமனாக உள்ளத்திலே வீற்றிருக்கிற பெரிய பொருள். அப்புறம் இது தப்பா ரைட்டா தெரியலையே, செய்யலாமா கூடாதா என்று இவனுக்குள் மனசாட்சி விழித்தெழும்போது குருவினுடைய வேலைக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய வாய்ப்பு இருக்கு, செய் செய்யாதே என்று சொல்லுகிறான். அப்படி உலக இன்பங்களை பெற்று அனுபவித்து வருவதற்கிடையிலே, தர்மத்தை கடைபிடிப்பதற்கிடையிலே தெய்வத்தை வணங்கி நான் என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற நல்லெண்ணம் உதிக்கிறது. தர்மத்துல நாட்டம் வந்தாதான் அப்புறம் தெய்வத்தை பற்றியும் எண்ணம் வரும். உடனே இந்த ஜீவனானவன் இஷ்ட தெய்வ வழிபாட்டிலே ஈடுபடுகிறான். இப்போ இவன் இஷ்ட தெய்வத்திட்ட எப்படி வழிபடுகிறான்? எனக்கு இன்னின்ன உலக இன்பங்கள் வேண்டும், இன்னின்ன துக்கங்கள் என்னை விட்டு போக வேண்டும் என்று துக்க நிவர்த்திக்காகவும் சுக பிராப்திக்காகவுமே இறைவனை வழிபடுகிறான். இப்படி பல பிறவிகள் கழிகின்றன. அப்புறம் அவனுக்கு தோணுது, நாம் எதுக்கு சாமி கும்பிடுறோம், இது வேணும் அது வேணும்னு கேட்குறோம், அவர் கொடுப்பார் அப்படின்னு நினைச்சோம், கொடுக்கவும் கொடுத்தார். ஆனால் அதுக்குத்தான் அவர்கிட்ட போகணுமா? இப்போ கடையில் போய் வேணுங்கிற சாமான் வாங்கிக்கிற மாதிரி, நீ காசு கொடுத்தா என்ன சாமான் வேணாலும் வாங்கிக்கலாம், அங்கே இருக்கிறது. அது மாதிரி வாழ்க்கையில் எனக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் கடவுள்கிட்ட கேட்டு பெறுவேன் என்பதுக்குத்தான் கடவுளை நான் வச்சிருக்கணுமா என்று அவன் உள்ளம் சிந்திக்க துவங்குகிறது. அப்போ அவனுக்கு ஒன்று புரிகிறது, விரும்பத்தக்க பொருட்கள் அனைத்திலும் மேலான பொருள் இறைவனே. வேற ஒன்னை கேட்கறதுக்கு அவன்கிட்ட போகக்கூடாது, உன்னையே எனக்கு கொடு என்று இறைவனிடம் ஜீவன் மன்றாடுகின்றான். இப்போ அவனுடைய பக்தி பிரதிபலன் எதிர்பாராத நிஷ்காமியமான தூய பக்தி ஆகிவிட்டது. பகவானையே அவன் கேட்கின்றான்.
பகவான் அவனுக்கு எப்படி தன்னை கொடுக்கின்றான்? அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய காட்சி அவனுக்கு கிட்டுகின்றது. புறத்தில் கூட ஒரு வடிவெடுத்து கூடவே வரலாம். யாருக்கு? பண்டரிபுரத்திலே பக்தர்களுக்கெல்லாம் பண்டரிநாதன் வந்த மாதிரி. ஆனா நாமதேவர் எனக்கு பரம்பொருளை பற்றிய உண்மையை நீ உபதேசி என்று கேட்டபோது அதை குருட்ட போய் வாங்கிக்கோ, நான் செய்ய மாட்டேன்னுட்டார். கருத்து என்ன? இஷ்ட தெய்வ உபாசனையினுடைய அடுத்த உயர்ந்தபடி குரு உபாசனை. யார் இந்த குரு? இஷ்ட தெய்வத்தை இதயத்திலே தரிசித்து ஆனந்தமுற்றிருக்கிறான் பக்தன். திடீரென்று அந்த வடிவம் மறைகின்றது. எத்தனை அழுது உருண்டு பரண்டாலும் திரும்ப அவனுக்கு தியானம் கைகூட மாட்டேங்கிறது. அது அவன் மேல குறையா அவன் துடித்து போகிறான். அப்போ எத்தனை நாளைக்கு நீ என்னை உனக்கு அந்நியமான ஒரு வஸ்துவாகவே காணப்போகிறாய் என்று உணர்த்துவதற்காக அவன் இதுகாரும் வழிபட்டு வந்த இஷ்ட தெய்வமானவர் ஒரு மானுட உருவிலே அவனைப் போல மனிதனாக வந்து உண்மையை உணர்த்துகின்றார். என்ன உண்மை? நீ தேடிய தெய்வம் நீயே, நீ தேடிய தெய்வம் நீயே என்ற பேருண்மையை இவனுக்கு உணர்த்துகின்றார். இதுக்கு மேல பக்தி செலுத்தினா அதுக்கு பேர் ஸ்வாத்ம பக்தி, குரு பக்தி. இஷ்ட தெய்வ பக்தியை விடவும் உயர்ந்தது குரு பக்தி. ஏன்னா தெய்வந்தான் குருவா வந்திருக்கிறார். அவர் ஒரு உண்மையை காட்ட வந்திருக்கிறார். என்னன்னா, குரு இஷ்ட தெய்வத்தை காட்டி இஷ்ட தெய்வத்தில் மறைந்து விடுகிறார். உண்மை. அந்த தெய்வமும் உன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தில் கரைந்து மறைந்து விடுகிறது. பிறகு என்ன எஞ்சுகிறது? நான் நீதான் எஞ்சுகிறாய். எல்லாம் மறைந்தாலும் மறையாத ஒன்று நான் என்ற ஆத்ம தத்துவத்தை குருவானவர் ஜீவனுக்கு உபதேசிக்கின்றார். ஜீவ வியக்தி அப்பொழுதுதான் ஒரு முடிவுக்கு வந்து ஸ்வரூபத்தில் அவன் நிலை நிற்கிறான். அதனால குரு என்பது யார் அப்படின்னு கேட்டா தெய்வமே தான் குருவாக வருகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுகிறார், சச்சிதானந்த பரம்பொருள் ஒருவரே குரு. நீ யாரும் ஒரு தனி மனுஷனை குருன்னு நினைக்காது. தனி மனித வடிவில் தான் அவர் வரார். ஒரு மனுஷர் எனக்கு குரு அப்படின்னு நினைக்காது. தெய்வமே குருவாக வந்திருக்கிறது. அதனால மானுட வடிவில் உலாவும் தெய்வம் இது என்று அந்த தெய்வத்தை உன் குருவிடம் கூட நீ பார்க்க முடியவில்லை என்றால் வேற எங்கு காண்பாய்? நீ தெய்வத்தை உணரணும்னு சொல்றியே, அந்த தெய்வம் இந்த மனித வடிவில வந்திருக்கிறது என்பது உனக்கு தெரியலன்னா வேற எப்படி தெரிய போறது? அதனால குரு என்பவர் தெய்வமே. அம்பா சொன்னாங்க இல்லையா, இஷ்ட தெய்வத்துக்கு நிகரா அம்பா அப்படின்னு கேட்டபோது, நிகரா என்னம்மா இப்படி சொல்லிட்ட, ஏதோ குறைச்சு சொல்லிட்டேன், என்னம்மா இப்படி சொல்லிட்ட, இஷ்ட தெய்வமே தான் அம்மா குரு. அப்போ ஒரு குருவுக்கு பல சீடர்கள் இருப்பார்கள். ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு வடிவத்திலே தெய்வத்தை வழிபடுவார். சிவபெருமான் என்னுடைய இஷ்ட தெய்வம் என்கிறார் ஒரு சீடர். மகாவிஷ்ணுவே ஸ்ரீமன் நாராயணனே என்னுடைய அன்புக்குரிய பெரிய பொருள் என்கிறான் ஒருவன். அம்பாள மாதிரி உண்டா என்கிறான் இன்னொருவன். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வத்தை வச்சிருக்காங்களே அப்படின்னா குரு யாரு? இத்தனையும் இத்தனையும் எழும்புவதற்கு இடம் கொடுக்கின்ற என்ன மகாவிஷ்ணு, அம்பாள், சிவபெருமான் என்ற இந்த மூல மூர்த்திகளாக பேரலைகளாக கிளம்புகின்ற அந்த சச்சிதானந்த சாகரம்தான், அந்த சச்சிதானந்த பரம்பொருள் தான் சத்குருநாதராக வந்திருக்கின்றது. இதை நினைச்சு நினைச்சு பார்த்து தியானிச்சு நன்றியோடு நாம உணரணும். குருவினுடைய தெய்வீக மகிமை விளங்க விளங்க நமக்கு நம்முடைய விலங்கு இயல்பையும் மானுட இயல்பையும் வென்று மேலேறுவது சாத்தியமாகும். குருவினுடைய தெய்வீக இயல்பை உணர உணர அப்படி உணர்கின்ற சீடனின் விலங்கு இயல்பும் மானுட இயல்பும் வெல்லப்படுகின்றன. அவனே அந்த தெய்வீக இயல்பில் நிலை நிற்கின்றான். அப்படி புறத்தில் குருவாக வந்தவர் உபதேசிக்கின்றார். என்ன சொல்றார்? பாராதி பூதம் நீ அல்லை உன்னிப்பார், இந்திரியம் கரணம் நீ அல்லை ஆராய் உணர்வு நீ என்றான். ஐயன் அன்பாய் உரைத்த சொல்லானந்தம் தோழி.
இதுக்கார உருவத்தோடு இறைவனை கருதி வந்தவனுக்கு அந்த உருவத்தை தாண்டி போவதற்கு உற்சாகம் கொடுக்கிறார் குருநாதர். இந்த பஞ்சபூத்தங்கள் எதுவும் நீ அல்ல. இப்படியே ஒவ்வொன்றாக தாண்டி தாண்டி வந்து பஞ்சபூத்தங்கள் நீ அல்ல, பிராணன் நீ அல்ல, இந்திரியங்களும் நீ அல்ல. இந்திரியங்களுக்கு அவை ஒடுங்குகின்ற மனம், அது ஒடுங்குகின்ற புத்தி, அது ஒடுங்குகின்ற சித்தம், அது ஒடுங்குகின்ற அகந்தை, அந்த அகந்தையும் ஒடுங்குகின்ற மாயை, மாயையும் ஒடுங்குகின்ற பரம்பொருள். ஒன்றொன்றா ஒடுக்கி வந்தாச்சு. இனி ஒடுக்க முடியாது, அழிவில்லாது, துவக்கமும் முடிவும் இல்லாது இருக்கக்கூடிய அந்த அழியா பரம்பொருள் அது நீயே. ஆராய் உணர்வு நீ என்றான். அப்போ சத்குருநாதர் அத்வைத்த அனுபவத்தை சீடனுக்கு கொடுக்கின்றார். இதுக்குத்தான் குரு வேணும். அது நீயே என்று சொல்வதற்கு ஒருத்தர் வந்தா அது யாரா இருக்க முடியும்? அந்த மூலப்பொருள் தான். இப்படி சொல்லிவிட்டு அவர் அந்த மூலப்பொருளோடு ஐக்கியமாகி விடுகின்றார். ஆராய் உணர்வு நீ என்றான். பஞ்சபூத்தங்கள், பிராணன், இந்திரியங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஒவ்வொன்றாக ஒடுக்கி கொண்டு வந்த பின்னரும் எஞ்சி இருப்பது எது? நான் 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 என்று உன் இதயத்தில் நடனமிடும் அந்த நான் என்கின்ற மூல வஸ்துவை பிடி. ஆராய். அந்த ஆராய்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா, நிலம் நீரில் ஒடுங்க, நீர் நெருப்பில் ஒடுங்க, நெருப்பு காற்றில் ஒடுங்க, காற்று ஆகாயத்தில் ஒடுங்க, ஆகாயம் பிராணனில் ஒடுங்க, பிராணன் இந்திரியங்களில் ஒடுங்க, இந்திரியம் மனதில் ஒடுங்க, மனம் புத்தியில் ஒடுங்க, புத்தி சித்தத்தில் ஒடுங்க, சித்தம் அகந்தையில் ஒடுங்க, அகந்தை மாயையில் ஒடுங்க, மாயை பரம்பொருளில் ஒடுங்க. அந்த எஞ்சி இருக்கிற பரம்பொருள் உன் இதயத்தில் நான் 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 என்று ஸ்புரிக்கின்றது. ஆராய் உணர்வு நீ என்றான். இப்படி விசாரித்து பார்த்து உள்ள ஒடுங்கின உடனே இப்படி என்னமோ ஒடுங்குதல் அப்படின்னு ஏதோ சின்னது அப்படி போயிடுறதான்னா இல்லை, இது அகண்ட போதம், எல்லையற்ற பேருணர்வு. நான் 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 என்று அதை தொட்டு அதில் கரைஞ்சிட்டா அப்புறம் அது என்னன்னா அகண்ட போதம், எல்லையற்ற பேருணர்வாய் அது விரிந்து கிடப்பதை உணர்ந்து என்ன செய்யறதுன்னா, தன்னை அறிதல் என்பது தானாய் இருத்தலே. இரு எப்படி ஆனந்தமா. அதனால என்ன சொன்னார் சுவாமிஜி? ஆனந்தமாக இருங்கள். சுவாமி சித்பவானந்த மகாராஜ் அவர்கள் தன்னை நாடி வந்த சீடர்களுக்கு இறுதியாக சொன்ன உபதேசம் ஆனந்தமாக இருங்கள். ஆனந்தமாக இருங்கள்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய சொரூபத்தில் ஒடுங்கி இரு, வேறு எதுவும் உன்னுடைய உண்மை நிலை அல்ல இந்த உலகம் எல்லாம், அதுலெல்லாம் சிக்கி தவிக்காதே, உன் சொரூபத்திலேயே நிலை பெற்றிரு, ஆனந்தமாக இரு, அப்பொழுதுதான் நீ உண்மையான ஆனந்தத்தை உணர்வாய் என்று அத்வைத்த அனுபூதியே வடிவெடுத்த பரமகுருநாதர் தன் சீடர்களுக்கு கருணையோடு எடுத்து உரைக்கின்றார். எல்லா சூழல்களிலும் என்ன சொன்னாலும் அது இதைத்தான் சுட்டி காட்டும். மேலோட்டமா அந்த வார்த்தை வேறையா இருக்கலாம், ஆனா அதனுடைய உண்மை பொருள் இதுதான். காந்த ஊசி வடதுருவத்தையே நோக்கி இருப்பது போன்று சத்குருநாதர் சொரூபத்தை உணர்த்துவதையே தன்னுடைய முக்கியமான ஒரே செயலாக கொண்டு பக்தர்களுக்கு உணர்த்துகின்றார். அத்தகைய அனுபூதிமானாகிய குருவை பெற்றவர்கள் பாக்யவான்கள். ஆனா அந்த பாக்கியத்தை தன்மயமாக்கி வச்சுக்கணும், அதை பயன்படுத்தணும். எப்படி? அவர் சொன்ன வழிப்படி நிற்கணும். ஆராய் உணர்வு நீ என்றான். அது எப்படி சொன்னான்? ஐயன் அன்பாய் உரைத்த சொல் ஆனந்தம் தோழி. அது ஆனந்தமா இருக்கு என்று உணரணும்னா இந்த சீடன் அதன்படி தியானம் பண்ணி பார்த்திருக்கணும். அதான் அதுக்கு அர்த்தம். ஆராய் உணர்வு நீ என்றான் ஐயன் அன்பாய் உரைத்த சொல் ஆனந்தம் தோழி, சங்கர சங்கர சம்பு. அப்படிப்பட்ட சத்குருநாதருடைய மகிமையை சிந்தித்து பார்க்க வேண்டிய இந்த நன்னாளிலே இன்னொரு மாபெரும் மூர்த்தியையும் நாம நினைக்கணும். அது ஸ்ரீ வியாச பகவான். அவர் சனாதன தர்மத்திற்கு செய்திருக்கின்ற சேவை கொஞ்சம் நஞ்சமல்ல. வேதங்கள் அனைத்தையும் வகுத்து முறைப்படி தொகுத்து இன்னின்ன சாக்கைகளை இன்னின்னார் நீங்கள் இதை பாராயணம் பண்ணுங்கள் என்று சொல்லி இந்த வேதம் என்றும் நிலைத்திருப்பதற்கான வழியையும் மக்களுக்கு நடுவிலே ஏற்பாடு செய்து வைத்தார். இந்த வேதத்தின் சாரமாக இதிகாசங்கள் இரண்டு இந்த பூமியிலே உலவுகின்றன. அதிலே ஒன்றாகிய மகாபாரதத்தை செய்தவரும் ஸ்ரீ வியாசர் தான். அதுவும் போதாதென்று தத்துவங்களை கதை ரூபமாக எளிதாக மக்களுக்கு கொடுப்பதற்காக 18 புராணங்களை எழுதியவரும் அவர்தான். இப்படி உயிர்கள் உய்வதற்கான வழிகள் எல்லாம் செய்து வைத்து ஒரு வகையில் எல்லோருக்கும் ஆதி குருவாக விளங்குகிறார் ஸ்ரீ வேதவியாசர். அந்த மகானையும் இந்த நல்ல நேரத்திலே சிந்தித்து வணங்குவோம். இது ரிஷி யஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம், குரு வழிபாடு எல்லாம் இதில் அடங்கியிருக்கிறது. இந்த குரு பூர்ணிமா நன்னாளிலே அவரவர் தத்தம் குருநாதரை இதயத்திலே வணங்கி குரு உபதேசப்படி வாழ்க்கையை கொண்டு செலுத்துவேன் என்கின்ற உறுதியை புதுப்பித்து கொள்ள வேண்டிய தினம் இது. அம்மா நல்லா சமைச்சு விதவிதமான உணவு பதார்த்தங்களெல்லாம் தட்டில் கொண்டு வந்து நம்ம முன்னாடி வச்சு சாப்பிடுமான்னு சொல்லிட்டா. நாம் அதை எடுத்து, அந்த உணவை எடுத்து வாயில வச்சு மென்று உள்ள முழுங்கினா தானே உடம்புக்கு அது சேரும். நாக்கில் இட்டா தானே அதனுடைய சுவையை நீ உணரலாம். அதுபோல குருநாதர் தன்னுடைய வாழ்க்கையினாலும் உபதேசத்தினாலும் நமக்கு உள்ளதை சொல்லிவிட்டார். நாம் இனி அதை ஏற்று நம்மயம் ஆக்க வேண்டும். அதுதான் ஒரு சீடன், உண்மையான சீடன் தன் குருநாதருக்கு செய்யக்கூடிய ஒரே கைமாறு. வேற எதுவுமே அவர் உன்கிட்ட கேட்கல, ஒன்னையே கேட்கிறார். ஆனா அவர் அப்படி உன்னை வாங்கும் பொழுது என்ன செய்யறார்? உன்னையே உனக்கு கொடுக்கிறார். என்னையே எனக்களித்த நின்னை நானும் நினைவனே என்கிறார் தாயுமானவர். நன்றியோடு குருவை நினைத்து குரு மகிமையை உள்ளத்தில் உணர்ந்து அந்த குருவின் உபதேசத்தின்படி உண்மையை உணர்ந்து, இது எல்லாவற்றின் ஒரே பொருள் தன்னை உணர்ந்து தானாக ஆனந்தமாக இருப்போமாக. அதுவே நாம் குருவுக்கு செய்யக்கூடிய உண்மையான கைங்கரியம். அந்த நல்ல பேரினை பெறுவதற்கு சத்குருநாதரே, சத்குருநாதர் வடிவில் வந்த சச்சிதானந்த பரம்பொருளே நம் அனைவருக்கும் அருள் புரியட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி.